பிரதமர் மோடி மீது தீண்டாமை பார்க்கப்படுகிறதா? மோடி பிராமணரே கிடையாது, அதனால அவரை தீண்டாமையோட பார்க்கிறாங்களா? அதுவும் யாரு? இந்தியாவில் இருக்கிற 4 மடத்திற்கு உருத்தான சங்கராச்சாரியார்கள். அந்த சங்கராச்சாரியார்கள் என்ன சொல்றாங்கன்னா, மோடி வந்து பிராமணரே கிடையாது, பிராமணர் இல்லாத மோடி ராமர் கோவில்ல இருக்கிற ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்தால் அதை வந்து நாங்க கைதட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கு இருக்கிறதுக்கு நாங்க உடன்பட மாட்டோம், அதனால வந்து நாங்க வந்து புறக்கணிக்கிறோம், ராமர் கோயில் திறப்பு விழாவை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கிற 4 சங்கராச்சாரியர்கள் புறக்கணிச்சிருக்காங்க. இது இன்னைக்கு தான் பேசு பொருளா இருக்கு. அப்ப பிரதமர் தொட்டு பிரதிஷ்டை செய்யறதுனாலதான் இவங்களுக்கு பிரச்சனை. இதே வந்து ஒரு பிராமணரோ இல்ல பிரதமரே வந்து பிராமணரா இருந்து பண்ணியிருந்தா இவங்க ஏத்துக்குருவாங்க போல இருக்கு. அப்ப பிரதமர் மீதே இவங்க தீண்டாமை பாக்குறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. வர ஜனவரி 22ஆம் தேதி ஒரு வரலாறு மிக்க ஒரு நாட்டில் பல பேர் எதிர்பார்த்துக்கு இருக்கிற ayothiya ராமர் கோவில் கட்டப்பட்டு திறப்புலா நடக்குது. பல காரணங்களால வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சு சந்திச்சு வந்து இன்னைக்கு ராமர் கோவில் முழுமை அடையாமல் திறக்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. கோயிலே கட்டி முடிக்கலங்க, இன்னும் முழுசா முழுமையே அடையலை. அதுக்கெல்லாம் வந்து 22ஆம் தேதி அவசர அவசரமா வந்து கோயில் திறக்கப்படுது, சிலைகள் வந்து பிரதிஷ்டை செய்யப்படுது. இதெல்லாம் எதுக்கு? எல்லாம் வந்து வார எலெக்ஷனுக்கு, வார எலெக்ஷன்ல வந்து இந்த ராமர் கோயிலை வச்சு நான் பிரச்சாரம் பண்ணி அந்த பிரச்சாரத்தின் மூலம் வாக்குகள் வாங்கி மறுபடியும் பிஜேபி வந்து அரியணையில உட்கார பாக்குது அப்படின்னு சொல்லி பல கட்சிகள், அதாவது பிஜேபிக்கு எதிரான பல எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு குற்றம் சாட்டப்படுது. கட்சிகள் மட்டுமில்ல, பல பேர் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் குற்றச்சாட்டுல சாட்டிக்கிட்டு இருந்தாலும் நாங்கள் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம், நாங்கள் சொன்ன 22ஆம் தேதி கோயிலை வந்து திறப்புலா நடத்துவோம், பிரதிஷ்டை செய்வோம் அப்படின்னு சொல்லி மும்முரமா வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்தியாவில் வந்து 4 மடம் இருக்குங்க. இந்த மடத்தை உருவாக்கியது யாருன்னா ஆதி சங்கராச்சாரியார் இருக்காரு பார்த்தீங்களா? ஆதி சங்கராச்சாரியார் வந்து சனாதன தர்மத்தை, யாரு இன்னைக்கு சனாதன தர்மத்திற்காக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒழிப்போம்னு இருக்கிற இந்த சனாதனத்தை வந்து அன்னைக்கு ஆதி சங்கராச்சாரியார் வந்து காப்பாத்துறதுக்காக வந்து இந்தியாவில் 4 மடங்களை உருவாக்குறாரு. அந்த 4 மடங்களை வந்து 4 சங்கராச்சாரியார்களை நியமிச்சுட்டு போறாரு. அந்த 4 சங்கராச்சாரியர்கள் வந்து வாழடி வாழையாட வந்து இன்னைக்கு வந்து 4 சங்கராச்சாரியர்கள் நிர்வாகத்துல இருக்கு. அந்த சங்கராச்சாரியர்களுக்கு அழைப்பு விட்டுருக்கிறாங்க ராமர் கோயில் திறப்பு விழாக்கு. அழைப்பு விட்ட உடனே அங்க வந்து சங்கராச்சாரியர்கள் புறக்கணிக்கிறாங்க. ஏன் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழும்புது அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, பிரதமர் மோடி அவர் வந்து பிராமணரே இல்லைங்க. பிராமணரே இல்லாத மோடி வந்து அன்னைக்கு வந்து கோயில இருக்கிற சிலையை தொடுவாரு, பிரதிஷ்டை செய்வாரு. அதனால வந்து நாங்க வந்து வெளியே நின்றுட்டு வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். நாங்க வந்து பிராமணர்கள், நாங்க உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது எங்களை மீறி சனாதன தர்மங்களை மீறி, சனாதன கொள்கைகளை மீறி, சனாதனத்தவே மீறி அவர் வந்து கோயிலை வந்து ஒரு பிராமணர் இல்லாதவர் பிரதிஷ்டை செய்வார், அதை எங்களால் வேடிக்கை பார்க்க முடியாது முடியாது அப்படிங்கிறாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்களுடைய தீண்டாமை அப்படிங்கிறது தெரியுது. ஒரு பிராமணர் இல்லாதவர் வந்து கோயிலை பிரதிஷ்டை செய்வாரா, அதை நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி தீண்டாமையுடன் அவரை வந்து புறக்கணிக்கிறாங்க இந்த கோவில் திறப்ப. இது வந்து பிஜேபி வந்து சனாதன கொள்கையில பிடிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க. ஆனா வந்து அங்கேயே வந்து சனாதனத்தை பாக்குறாங்க இந்த சங்கராச்சாரியார்கள். இது என்ன சொல்றாங்கன்னா, இது மட்டும் இல்லைங்க, இந்த மீதி இருக்கிற சங்கராச்சாரியார்கள் என்ன சொல்றாங்கன்னா, கோயில் ராமர் கோயில் வந்து முழுமையாக கட்டி முடிக்கப்படவே இல்லைங்க. அதாவது சனாதன தர்மத்துப்படி கட்டி முடிச்சாதான் ஒரு கோயில இருக்கிற சிலையை பிரதிஷ்டை செய்யணும். ஆனா வந்து இவங்க அதுக்கெல்லாம் எதுவுமே இல்லாம எலெக்ஷனுக்காக பண்றாங்க. இது வந்து இந்து தர்மத்தையே மீறிய செயல் அப்படின்ட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுல முன்னோரு சங்கராச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, இது வந்து நேரம் சரியில்லைங்க, இந்த கோவில் திறக்கிற நேரம் சரியில்லை, இதை வந்து ராம நவமி அன்னைக்கு வந்து திறந்து முடிக்க நல்லா இருக்கும், ஆனா வந்து அதனால வந்து நான் வந்து புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் சொல்லி இன்னைக்கு 4 மடங்குல இருக்கிற சங்கராச்சாரியர்கள் புறக்கணிச்சிட்டாங்க. இன்னைக்கு பிரதமர், இந்த தேசத்தின் பிரதமர், அவருக்கு தான் இன்னைக்கு எல்லா இதுக்கு திறந்து வைக்கிறார், எல்லா நிகழ்ச்சிக்கும் போறாரு, எல்லா கட்டடங்கள், அவர் செய்யற திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து திறந்து வச்சுக்கிருக்காரு. அப்படி திறந்து வச்சுக்கிருக்கிற இவருடைய கோவில் திறப்புலா வந்து புறக்கணிக்கிறாங்கன்னா அங்க எந்த அளவு சனாதன தர்மத்தின்படி தீண்டாமை நிக்குதுன்னு பாருங்க. அப்ப ஒரு பிரதமருக்கே எந்த அளவுனா, ஆதி காலத்தில் சாதாரண மக்களுக்கு எந்த அளவு தீண்டாமை பார்க்கப்படும் இந்த பிராமணர்களால. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ பிராமணே இல்லை, நீ தொட்டதை நாங்க வணங்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அன்று பல கோயில்கள் இருந்துச்சு, பல கோயில்களை வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் சொல்லி எல்லோரையும் வந்து கோயிலுக்குள்ள சரியா விடாம, கோயில் கருவறை பக்கத்துல விடாம தனித்து விடப்பட்டு வணங்கப்பட்டு, அதாவது கோயில் சிலையவே வந்து பார்க்க கூட விட மாட்டாங்க, அந்த அளவு அவங்க ஒடுக்கப்பட்டார்கள், கோயிலுக்குள்ளேயே ஒடுக்கப்பட்டார்கள். இதனால என்ன ஆச்சுனாக்க, நம்ம தமிழகத்துல வந்து பொங்கி எழுந்தாங்க. அந்த நீ என்னையா என்னைய கோயிலுக்குள்ள விட மாட்டேன்ற, நீ என்ன கோயில சாமி சிலையை தொட விட மாட்ற, நீ என்ன என்னை பக்கத்தோட விட மாட்ற, நீ என்ன, நாங்க எங்களுக்கான சாமி நாங்க உருவாக்குவோம், எங்க ஊர்ல நாங்க சாமியை உருவாக்குவோம், நாங்க வணங்குவோம், நாங்க தொடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அன்னைக்கு கிராமங்கள்ல ஃபுல்லா தமிழகத்தில் இருக்கிற எல்லா கிராமங்கள்லயும் வந்து தனக்கான தெய்வங்களை தானே உருவாக்குனாங்க.
கருப்புசாமி, ஐயனார், மாடசாமி, சின்னசாமி, பேச்சியம்மை, இப்படி உபதெய்வங்கள் தனக்காக தான் ஊருக்காக உயிர் துறந்த அவங்களை வந்து வணங்கி சிலை வச்சு கோயில் கட்டி வணங்க ஆரம்பிச்சாங்க. அந்த கோயிலுக்கு நான் தான் பூசாரி, தாழ்த்தப்பட்டவன் பூசாரி, ஒடுக்கப்பட்டவன் பூசாரி, பிற்படுத்தப்பட்டவன் பூசாரி, அவங்க தான் பூசாரி. இங்க வந்து பிராமணர்கள் பூசாரி கிடையாதுங்க. கிராமங்களில் இருக்கிற கோயிலில் இவங்க தான் பூசாரி. சரி, இதுக்கான ஒரு பரிகாரங்கள், பூஜைகள். பூஜை என்னையா, எங்களுக்கு பிடிச்சதையா பூஜை? நீ வந்து எதுவுமே செய்யாட்டி என்ன, நான் என் கோயிலுக்கு கெடா வெட்டுவேன், என் சாமி கெடா பிடிக்கும், எனக்கு கெடா பிடிக்கும், கெடா வெட்டு என் சாமி ஆட்டுக்கு மாமிசம் கேட்குது, என் சாமி பொங்கல் கேட்குது, என் சாமி முடி காணிக்கை கேட்குது அப்படின்னு சொல்லி பல பூஜைய புனஸ்காரங்களை வந்து அவங்களே உருவாக்கிக்கிட்டாங்க. அதே மாதிரி யாராக இருந்தாலும் சரி, இப்பெல்லாம் வந்து ஒரு சாமிக்கு வந்து மாலை போடணும்னா பெரிய பெரிய கோயிலில் வந்து பிராமணர்கள் உள்ளே கருவறைக்குள்ள விடாம அவங்களே தான் மாலை போட்டுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம கிராமங்களில் இருக்கிற தெய்வங்களை வந்து நாமளே மாலை போடலாம். நாம உருவாக்குனதுயா, என் தாத்தாயா, கருப்புசாமி யாரு, ஐயனார் யாரு, என் தாத்தா, என் முன்னோர், அப்ப நான் மாலை போடுவேன் சொல்லி நாமளே போய் சிலைக்கு மாலை போடலாம். அங்க தடுப்பதற்கு யாரும் கிடையாது. இது தமிழகத்துடைய தமிழனுடைய எழுச்சி. இது இன்னைக்கு நேற்று வந்தது இல்லைங்க, பல ஆண்டுகளுக்கு முதலே வந்திருக்கேன். இதே ஒரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு பிரதமருக்கு வந்து சங்கராச்சாரியர்கள் நீங்க பிரதிஷ்டை செஞ்சதை நான் பார்க்க முடியாதுன்னு சொல்ற இவங்க முன்காலத்துல வந்து மன்னர்கள்லாம் பிராமணர்கள் கிடையாது. அன்றைக்கு இருந்த ராஜராஜ சோழன் சரி, ராஜேந்திர சோழன், இப்படி பாண்டியர்கள், இப்படி பல பேர் வந்து பிராமணர்கள் கிடையாது. பிராமணர் இல்லாத இவங்க அன்னைக்கு வந்து கோயில் இவங்களை கட்டி பிரம்மாண்டமா, இன்னைக்கெல்லாம் தஞ்சாவூர் கோயில் அந்த பிரம்மாண்டமா இருக்கு. அப்படி பிரம்மாண்டமான கோயில்களை வந்து யார் பிரதிஷ்டை செஞ்சிருப்பாங்க? அன்னைக்கு பிராமணர்கள் இருந்திருப்பாங்க. நீங்க பிராமணரே இல்லை அரசரே, நீங்க பிராமணரே இல்லை, நீங்க வந்து கோயிலை தொடக்கூடாது, சிலையை தொடக்கூடாது, பிரதிஷ்டை செய்யக்கூடாது, நாங்க தான் பண்ணுவோம், நீங்க உட்காந்து நின்று பக்கத்துல நின்று கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொல்றதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு 2024 இவ்வளவு ஒரு தீண்டாமை இருந்தா 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு தீண்டாமை இருந்திருக்கு, மன்னருக்கே தீண்டாமை இருக்கும். அப்படிதான் காலங்கள் போயிருக்கு. அதை மாற்றியவன், முழுமையா மாற்றியவன் தமிழன் அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கு. அதாவது இன்னைக்கு வட மாநிலங்களா வந்து இன்னும் பலர் வந்து என்ன சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. சனாதன தர்மத்துல வந்து முக்கியமானவைகள், தேவையானவர்கள், மனிதனுக்கு பயன்படக்கூடியவைகளை எடுத்துக்கலாம். நம்மளை கட்டுப்படுத்தி, நம்மளை ஒடுக்கி, நம்மளுக்கு வந்து தேவையில்லாத சனாதன தர்மங்களை தூர எரிஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். தமிழகத்துல வந்து சனாதனம் பாதி ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சனாதனம் ஒழிக்கப்பட்டதுனாலதான் இன்னைக்கு வந்து தனக்கான தெய்வங்களை கிராமங்களை தானே உருவாக்கிட்டு அந்த தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இன்னும் பிற மாநிலங்களை வந்து சனாதனத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறதுனாலதான் இன்னும் இந்த சங்கராச்சாரியர்களை வந்து சனாதனத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து சனாதனத்தை பத்தி பேசலாம். இன்னைக்கு வந்து மற்ற கட்சிகள் ஃபுல்லா பிஜேபி சனாதனத்தை கையில பிடிச்சிருக்கு, சனாதனத்தை கையில பிடிச்சிருக்குன்னு சொல்லி இருக்கிற எல்லா கட்சிகளும் இன்னைக்கு யோசிக்க வேண்டியது என்னன்னா, சனாதனத்தை மீறி ராமர் கோயிலை வந்து திறக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு சங்கராச்சாரியார்கள் வைக்கிறாங்க. இதுக்கு என்ன முடிவு? சங்கராச்சாரியார்கள் ஏன் ஒரு அவசரத்துல பண்றாங்க? இது எலெக்ஷனுக்காக பண்றாங்கன்னா தன்னுடைய எலெக்ஷனுக்காகவும் தன்னுடைய ஒரு நலனுக்காகவும் சனாதனத்தை மீறுவார்களா? சனாதனத்தை மீறினா அப்ப தமிழன்லாம் இங்க வந்து சனாதனமே வேணாம்னு துரத்துறதுல என்ன தப்பு? சனாதனத்தை கையில தூக்கி இருக்கிற இன்னைக்கு பிஜேபிக்கும் சரி, இன்னைக்கு அந்த சங்கராச்சாரியார்கள் ஒரு பிரதமரை வந்து ஒரு அவர் தொட்ட கையில வந்து தொடும்போது, அவர் பிரதிஷ்டை செய்யும் போது எங்களால் உட்கார்ந்து பார்க்க முடியாது, எங்களால் உட்கார்ந்து கைதட்டி சிரிக்க முடியாது அப்படி சொன்னா இதுல தீண்டாமை முழுவதுமாக இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.